கடந்த வருடம் 2022 முதல் 2023 வரை கல்வியாண்டில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வுகளில் தொகுதி வாரியாக முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளை நடிகர் விஜய் நேரில் அழைத்து ஊக்கத்தொகை வழங்கினார். விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் இதற்காக சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. இரண்டாவது ஆண்டாக இந்த ஆண்டும் 2023 முதல் 2024 வரை கல்வியாண்டில் தொகுதிவாரியாக முதல் 3 மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களை பாராட்டி கௌரவிக்கும் விழா நடக்கவுள்ளதாக தகவல்கள் வெளியாகின. இந்நிலையில் மாணவ மாணவிகளை தேர்வு செய்யும் பணி நிறைவடைந்துள்ளது. மாணவர்களை தேர்வு செய்யும் பணி நிறைவுற்ற நிலையில் அவர்கள் விழாவில் பங்கேற்பதற்கான பாஸ் வழங்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த பாஸ் காண்பித்தால் மட்டும் விழாவில் பங்கேற்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை தொடங்கியதற்கு பின் பங்கேற்கும் முதல் விழாவாக இது உள்ளது. விழா ஜூன் 15 20ஆம் தேதிக்குள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் மருதாணி தியாகசீலன். நம்முடைய மாணவர்கள் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பில் வெற்றி பெற்றவர்களுக்கு நடிகர் விஜய் அவர்கள் பரிசும் பாராட்டும் கொடுக்கிறார். நிச்சயமாக இந்த மாதிரி ஊக்குவிக்கும் செயல்களை நாம் பாராட்ட வேண்டும். நல்ல மனசு, அவருடைய பெரிய மனசுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அன்பான மாணவர்களே, இளைஞர்களே, வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று ஒவ்வொருவருக்கும் எண்ணம் இருக்கும், லட்சியம் இருக்கும். லட்சியத்தை அடைய முடியுமா என்றால் நிச்சயமாக அடைய முடியும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மனசு உண்டு. அந்த மனதிலே ஒரு ஆழ் மனது எண்ணம் உண்டு. உங்கள் ஒவ்வொருவருடைய ஆழ் மனதிலும் ஒரு எண்ணம் இருக்கும். அந்த எண்ணம் உங்களுக்கு சொல்லித்தரும் எது உனக்கு சரியாக இருக்கும் இருக்காது என்பதை அது சொல்லித்தரும். உன்னுடைய உன்னால் முடிகின்ற திறமையையும் எது உன்னால் முடியாதோ அதை உனது ஆழ்மனது உனக்கு சொல்லி தந்து கொண்டே இருக்கும். அந்த வழியிலே நீ பயணப்படலாம். லட்சியங்களை விட வேண்டாம். பார்க்கின்றவர்களும் கேட்கின்றவர்களும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களை நம்மிடையே பகிர்ந்து கொள்வார்கள். ஆனால் நம்முடைய லட்சியம் எதுவோ அந்த லட்சியத்தில் நாம் பயணப்பட தயாராக இருக்க வேண்டும். நிச்சயமாக நம்முடைய லட்சியத்தில் வெற்றி அடைய முடியும். அதற்காக நாம் பல படிகளை கடக்க வேண்டியது இருக்கும். ஆனால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். உங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருடைய லட்சியத்தை விட வேண்டாம். ஒவ்வொரு லட்சியத்தையும் அடைவதற்கும் பலவிதமான தடைகளும் பலவிதமான வழிகளும் இருக்கும். அதில் சரியான வழி எது என்று தேர்ந்தெடுத்து நாம் வெற்றி என்னும் இலக்கை அடைவோம். நிச்சயமாக உங்கள் ஒவ்வொருவராலும் வெற்றி அடைய முடியும். அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள்.